தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் லாரி ஓட்டுநரை ஒரு கும்பல் கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளது. சகோதரனின் திருமணத்திற்காக வந்தவர் கொலை செய்யப்பட்டது ஏன்?
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள மாராந்தை வடக்கு காலனி தெருவைச் சேர்ந்தவர் பேச்சிக்குட்டி. வெளியூரில் தங்கி லாரி ஓட்டுநர் தொழில் செய்து வந்த பேச்சிக்குட்டி தனது சகோதரர் திருமணத்திற்காக தற்போது ஊருக்கு வந்திருந்தார். ஞாயிறு அன்று தனது வீட்டு அருகே உள்ள காலி இடத்தில் பேச்சிக்குட்டி மற்றும் அவரது நண்பர்கள் சேர்ந்து மது அருந்தி உள்ளனர். பக்கத்து வீட்டில் வசிக்கும் சுரேஷ் என்பவர் இதை கண்டிக்க பேச்சிக்குட்டியும் அவரது நண்பர்களும் சேர்ந்து அவரை தாக்கியுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த சுரேஷ் ஆலங்குளம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனை அறிந்த சுரேஷின் தந்தை சண்முகையா பேச்சிக்குட்டி வீட்டிற்கு சென்று தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இரு தரப்பினரும் அளித்த புகாரின் பேரில் ஆலங்குளம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு அனுப்பி வைத்துள்ளனர். இந்நிலையில் இரவு சுமார் 11:30 மணியளவில் தனது வீட்டு முன்பு நின்றிருந்த பேச்சிக்குட்டியை 5 பேர் கொண்ட கும்பல் சுற்றி வளைத்து தாக்கியது. அதில் ஒருவர் கத்தியால் பேச்சிக்குட்டி விழாவில் குத்தியதில் பேச்சிக்குட்டி குடல் சரிந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். ஆலங்குளம் போலீசார் சம்பவ இடத்தில் சென்று விசாரணை நடத்த பேச்சிக்குட்டியை தாக்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு அரிவாள் சம்பவ இடத்திலிருந்து கைப்பற்றப்பட்டது. கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். மகனை தாக்கியவரை தந்தை ஆட்களை வைத்து கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. கொலை செய்துவிட்டு தலைமறைவாக இருந்தவர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.